ஒரு ஆலமரம் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பழசு. நிறைய நூறு வருஷமா அங்கேயே நிக்குது. எவ்வளவோ கதைகள் பார்த்திருக்கோம். மக்கள் எல்லாரும் அந்த மரத்தை புனிதமானதா நினைச்சு வணங்குவாங்க. ஆனா அந்த மரத்தை பத்தி ஒரு பயங்கரமான கதையும் இருக்கு. அது சபிக்கப்பட்ட மரம்னு சொல்லுவாங்க. யாராவது அந்த மரத்தை தொட்டா அவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு பயப்படுவாங்க. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மரத்தை பார்த்து பயப்படுவாங்க. அந்த பக்கமே போக மாட்டாங்க. ராத்திரி நேரத்துல அந்த மரத்துக்கு பக்கத்துல சூட யாரும் போக துணிய மாட்டாங்க. மரத்து நிழல்ல சூட பேய் இருக்குன்னு நினைச்சு பயப்படுவாங்க. இந்த கதையெல்லாம் அந்த காலத்துல இருந்தே சொல்லி சொல்லி வந்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த கதையை கேட்கும் போது மரத்தை பத்தின பயம் இன்னும் அதிகமாகும்.
ராகுல்னா ஒரு பையன் சின்ன வயசுல இருந்தே இந்த மரத்தோட கதையை கேட்டு வளர்ந்தவன். அவனுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கன்னு ஆசை. புதிர் மாதிரி இருக்கிற விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மரத்தோட சாபத்தை பத்தின கதையெல்லாம் பொய்ன்னு அவன் நினைச்சான். அதுக்கு அவன் அந்த மரத்துக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டான். ராகுல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் தான் மரத்துக்கு போறதா சொன்னான். அவங்க எல்லாரும் பயந்தாங்க. ஆனா ராகுல ரொம்ப துணிச்சலா இருந்ததால அவன் கூட வராமல் இருக்க முடியல. ஒரு பௌர்ணமி ராத்திரி எல்லாரும் அந்த மரத்துக்கு போனாங்க. அவங்க மனசுல பயம். கொஞ்சம் சத்தம் கேட்டாலே பயந்து திரும்பி பார்ப்பாங்க. ராகுல் அந்த மரத்தை தொட்டா ஒன்னும் நடக்கல. அவன் சிரிச்சுக்கிட்டே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ பார்த்தான். அவங்களுக்கும் பயம் போயிடுச்சு. அப்போ திடீர்னு வானம் கருப்பாயிடுச்சு. காத்து பலமா அடிச்சுது. மரத்தோட கிளைகள் எல்லாம் பயங்கரமா அடிச்சு. ராகுலுக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயங்கரமா பயம் வந்துடுச்சு.
அடுத்த நாள் காலையில ராகுல் எழுந்திருச்சா.
அவனால நடக்கவே முடியல. அவனோட காலு ரெண்டும் ஒண்ணுமே செய்யல. அவனுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அந்த மரத்தோட சாபம் உண்மையான்னு தெரிஞ்சு பயந்து போனான். உடனே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஓடி போய் கேட்டான். அவங்களுக்கும் விதவிதமா உடம்புல பிரச்சனை.
ராகுலுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. தன்னோட முட்டாள்தனத்தால தனக்கும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். கிராமத்துல இருக்கிற பெரியவங்கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேட்டான். அந்த மரத்தோட சாபத்தை எப்படி போக்குறதுன்னு கேட்டான்.
பெரியவங்க ராகுல் கிட்ட மரத்தை பார்த்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. மனசுல உண்மையா வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டாதான் சாபம் போகும்னு சொன்னாங்க. ராகுல மரத்தை பார்த்து மனசு நிறைய மன்னிப்பு கேட்டா. இனிமே எந்த மரத்தையும் எந்த இடத்தையும் அவமதிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணா. அதிசயமா கொஞ்சம் கொஞ்சமா அவனும் அவனோட பிரின்ஸும் சரியாயிட்டாங்க. அன்னில இருந்து ராகுல நல்லவனா மாறிட்டான். அந்த மரத்தோட சாபம் அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருச்சு. இயற்கை எப்பவும் மதிக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டா.